கிடைக்கும். மாதம் 5000 ரூபா கிடைக்கும்.
மாதம் 5000 கிடைக்கும்.
ஆமாம், 27 ரூபா 28 ரூபாய்க்கு அடிக்கும்.
கம்மியாக. Okay sir.
40 ரூபா கண்டிப்பாக அடிச்சிடும். 38 ரூபா அடர் தீவனம் சாயங்காலம் 1.5 கிலோ, 8 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும்.
ஆ ஓகே
கேல்சியம் பிரச்சனை வரும், மடு வியாதி பிரச்சனை வரும். இப்போ நம்மளே ஜெயிலில் இருக்கிறதுக்கும் வெளியே இருக்கிறதுக்கும் எவ்வளோ மாடு வளர்க்கணும்னா 10 சென்ட் இடம்.
ஓகே ஓகே sir. 10 சென்ட் இடத்துல தான் மாடு.
டாக்டர் வந்து செக் பண்ணி இது மஞ்சள் காமாலைக்குள்ளாண்டான அறிகுறி இருக்குது அப்படின்னு 1000 ரூபா கிடைக்கும் டெய்லி.
எத்தனை நாள் சார் இருந்தால் ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்கும்.
60,000 70,000 கொடுத்து மாடை வாங்கிட்டோம்னு வைங்களேன், இந்த மாதிரி பண்ணையை கைவிடக்கூடிய நிலைமை நமக்கு வந்துடும்.
ம். அதனால சிம்பிளாக ஒரு நாளைக்கு 300 ரூபா கிடைக்கும்.
150 ரூபா லாபம் கிடைக்கும் பார்த்துடுங்க. 300 ரூபா கிடைக்கும்.
ஆனால் சார் தங்கள் பேருங்க சார்?
இதில் டபுள். வணக்கம் சார். அந்தோணி சார்.
சரிங்க சார். சார் இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணையில வீடியோ எடுத்தோம், மாடுகள் கம்மியாக வச்சிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ மாடுகள் கூட கூட வச்சிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மாடுகள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எல்லா பண்ணையாளரும் என்ன சொல்றாங்கன்னா, மாடுகள் வளர்க்குனா நமக்கு நஷ்டம் தான் ஆகுது, லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணைகள் மூடுறாங்க.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
நீங்க எப்படி மாடுகள் அதிகரிச்சீங்க, உங்களுக்கு எப்படி லாபங்கள் இருக்கு?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாடு பிடிக்கச்சிலேயே 300 ரூபா லாபம் கிடைக்கும், 400 ரூபா கிடைக்கும்.
ஆ
அந்த எண்ணத்தோட மாடு பிடிக்கவே கூடாது.
கூடாது,
ஆமாம், அப்படி பிடிச்சவங்க தோற்று போயிடுவாங்க.
தோத்து போயிடுவாங்க.
ஏன்னா அவ்வளோ லாபம் அதில் இல்லை.
இல்லை
இல்லாததை வந்து நம்ம மனசில் நினைக்கிறது தவறு தானே.
ஆமாங்க சார், ஆமாங்க, கண்டிப்பா.
அப்படி நினச்சிட்டு பிடிச்சிட்டு அதுக்கு வந்துட்டு இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு உள்ள செட்டு போடக்கூடிய செட்டை 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு போட்டு வச்சுட்டு அதில் நிறையா பைசா போட்டுருவாங்க.
ம். ஆ Okay sir.
அப்புறம் மற்றபடி பார்த்தீங்கன்னா மாட்டில் வந்துட்டு இப்போ உடனே வந்த உடனே பால் கறக்கணுன்ட்டு ஆசை பிரியப்படுவாங்க.
ஓகே சார், ஆமாம் கண்டிப்பா.
அப்படி பிடிக்கிறதுலேயே அவங்க தோற்று போயிடுவாங்க பார்த்துடுங்க.
ஓகே சார்,
எப்படிங்கன்னா இப்போ இந்த பால் உடனே ஈன மாடு வந்துட்டு ரேட் அதிகமாக சொல்லுவாங்க.
அதிகமாக சொல்லுவாங்க.
ஆமாம், 30,000 ரூபா மாட்டை 45,000 ரூபா சொல்லுவாங்க.
நீங்க எப்படி சார் மாடு வாங்குறீங்க?
நான் வந்து மாடு வாங்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஈனதுக்கு 2 மாதத்துக்கு முன்ன ஊட்டி.
ஓ, 8 மாதம் சனியில வாங்குங்க.
சரிங்களா? ஆமாம், 8 மாதம் 7 மாதம் 6 மாதம் 7 மாதம் தான்.
Okay sir.
அப்படின்னா நம்ம ஒரு 25,000 27 28 நம்ம வாங்கிடலாம்.
ஆ சரிங்க சார்.
சரிங்களா?
ஆ
ஆனால் நம்ம ஒரு 2 மாதம் கஷ்டப்பட்டு அதை வளர்க்க தான் செய்யணும்.
வளர்க்க தான் செய்யணும்.
ஆமாம், ஏன் வளர்க்கணும் அப்படின்னா நம்மகிட்ட வந்து அந்த 2 மாதத்துல செட் ஆயிரும்.
செட் ஆயிரும்,
செட் ஆன உடனே பால் கறக்கைக்கு பிரச்சனையே இருக்காது.
பிரச்சனை இருக்கா, நல்லா பால் கறக்க முடியும்.
சரிங்களா? நல்லா பால் கறக்க முடியும். அந்த 3 மாதத்துக்கு உண்டான லாபம் அந்த மாட்டிலே கிடைக்கும். மாதம் 5000 ரூபா கிடைக்கும்.
மாதம் 5000 கிடைக்கும்.
ஆமாம், இப்போ 45,000 ரூபா மாட்டை 27,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கிடலாம்.
ஒரு 25க்கு வாங்குறோம்.
ஆமாம், அப்போ நம்ம மாதம் அதில் 6,000 7,000 கிடைக்கும் பாருங்க. சும்மா நம்ம அதை மேய்க்கல, அதுக்கு நமக்கு பலன் கிடைக்குது.
கிடைக்கல, அதான் கண்டிப்பாக கிடைக்கும். நம்முடைய பண்ணையில எத்தனை மாடு இருக்கு மொத்தம்?
இப்போ வந்து 13 மாடு இருக்கு பார்த்துடுங்க.
13 மாடு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
என்னென்ன இன மாடுகள்லாம் இருக்குங்க?
அதிகமாக ஜெர்சியும் ஹெச்எப்பும் கலந்தது தான்.
கலந்துதான் இருக்கு.
ஆமாம், ரெண்டுமே கலந்தது.
சரிங்க சார்.
ஏன்னா ரெண்டு கலந்துருந்தா தான் டிகிரி அடிக்கும் பார்த்துடுங்க.
ஓ, பண்ணைக்கு வந்து ரெண்டுமே கலந்து இருக்கணும்.
தனி பியூர், ஆமாம், பியூர் கெச்சப் மட்டும் வச்சுருந்தோம்னு வைங்களேன், பால் அதிகமாக கறக்கும் பார்த்துடுங்க.
நஷ்டம் தான்
டிகிரி கம்மியாக அடிக்கும்.
கம்மியாக.
27 ரூபா 28 ரூபாய்க்கு அடிக்கும்.
Okay sir. Okay,
ஆனால் ரெண்டுமே கலந்து இருந்துச்சுன்னா 40 ரூபா கண்டிப்பாக அடிச்சிடும். 38 ரூபா 40 ரூபாய்க்கு அடிக்கும்.
38 அந்த மாதிரி. உங்க பால்கள் எவ்வளோ ரேட் அடிச்சிட்டு இருக்கு சார்?
இப்போ வந்து 38 ரூபா 39 ரூபா 40 ரூபாய்க்கு அடிச்சிட்டு இருக்கு.
40 ரூபா வரைக்கும் அடிச்சிட்டு இருக்கு.
சராசரி 38 ரூபாய்க்கு அடிச்சிட்டு இருக்கு.
38 ரூபாய்க்கு அடிக்கும். எங்க பால் ஊத்திட்டீங்க?
ஆமாம், நாஞ்சில்.
நாஞ்சில் ஊத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay sir, okay sir. சரிங்க சார். இப்போ மாடுக்கு காலமே என்ன இறை குடிக்குங்க?
ம் ம். காலையிலே பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் பால் கறக்கச்சில. சரி, ஓகேங்களா?
என்னெல்லாம் குடிக்க அடை தீவனம்?
அடர் தீவனம் வந்துட்டு புண்ணாக்கு ஐட்டத்தில் ஒரு 2 ஐட்டம்.
ம்.
சரிங்களா?
ம்.
தவிடு ஐட்டத்தில் ஒரு 2 ஐட்டம்.
Okay sir.
ஒன்று நவதானியம், ஒன்று தவிடு.
Okay sir.
சரிங்களா?
ஆ.
அது 2 எது ரேட்டு கம்மியாக இருக்கோ நீங்கள் விசாரித்து அதை தான் நம்ம வாங்கிடணும்.
ஒரு மாட்டுக்கு என்ன இப்போ 5 லிட்டர் பால் கறக்குன்னா அதுக்கு என்ன அளவில் கொடுக்கீங்க?
5 லிட்டரு பால் கறக்கக்கூடிய மாட்டுக்கு காலையில் 1.5 லிட்டர், காலையில் 1.5 கிலோ அடர் தீவனம், சாயங்காலம் 1.5 கிலோ.
ஆ, 1.5 கிலோ கொடுப்பீங்க.
சரிங்களா? ஆமாம், 1.5 கிலோ. பாலுக்கு கம்மியாக கறந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும்.
கம்மியாக கொடுக்கணும். கூட கறந்தா கொஞ்சம் கூட கொடுக்கணும்.
ஆமாம், அதிகமாக கறந்தா கண்டிப்பாக அப்படி கொடுக்கணும்.
சரி, பசுந்தீவனம் என்ன குடிக்கீங்க சார்?
பசுந்தீவனம் வந்து இப்போ நான் சூப்பர் நேப்பியர் மட்டும் தான் கொடுத்துட்ருக்குறேன்.
ஓகே.
மத்தியானம் ஒரு நேரம் வைக்கோல்.
ஓகே.
சரிங்களா? 3 காலையில் வந்து ஒரு மாட்டுக்கு கரெக்டாக ஒரு 10 கிலோ.
காலையில் எவ்வளோ சூப்பர் நேப்பியர் கொடுக்கீங்க? 10 கிலோ.
ஆமாம், 8 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும்.
Okay sir.
ஆமாம், ஒரு 4 லிட்டரு கறக்கிற மாட்டுக்கு, 4 லிட்டரு 5 லிட்டரு கறக்கக்கூடிய மாட்டுக்கு காலையில் 10 கிலோ, சாயங்காலம் 10 கிலோ.
ஓகே. ம். 10 கிலோ.
ஆமாம், 20 கிலோ தான்
20 கிலோ கண்டிப்பாக கம்பல்சரி கொடுத்துருப்பீங்க.
கொடுத்துட்டு இருக்கேன்.
Okay sir. மாடை அவுப்பீங்களா அவுக்க மாட்டீங்களா சார்?
ஆமாம், இப்போ வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால இப்போ அவுக்கிறது இல்லை.
ஓ, கெட்டிலே தான் வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கெட்டிலேன்னா கெட்டிலே கிடையாது.
ம்.
ஏற தின்னு முடித்த உடனே அவுத்து விட்டுருவோம். அது ஃப்ரீயாக அங்கங்கே இணல்ல போய் படுத்துக்கிடுவாங்க.
Okay sir. Okay sir. Okay sir.
ஆமாம்,
மாடுகளை வந்து நம்ம கெட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு பால்கள் வந்து குறையும், இந்த கால்சியம் பிரச்சனை வருங்க. அது எப்படிங்க சார் உங்க பாயிண்ட்?
கண்டிப்பாகவே மாடை கெட்டியே வச்சுருந்தா கேல்சியம் பிரச்சனை வரும், மடு வியாதி பிரச்சனை வரும்.
ம். Okay sir.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீயாக இருக்க முடியாது.
Okay okay.
இப்போ நம்மளே ஜெயிலில் இருக்கிறதுக்கும் வெளியே இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க.
வித்தியாசங்கள் இருக்கு.
ஆமாம், ஒரே ரூமில் நீங்கள் இருந்து பாருங்கள், கொஞ்சம் ஃப்ரீயாக சுற்றி பாருங்கள்.
ம். ஓகே.
சுற்றி கண்டிப்பாகவே மாடை வந்துட்டு அது மேயலைனாலும் பரவாயில்ல, ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அதில் பண்ணையில் கொண்டு அவுத்து விட்டுறணும்.
ஒரு ரவுண்டு விட்டுருணும்.
ஆமாம், கண்டிப்பாக வந்து ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு செண்டு வச்சுடுங்க.
சரிங்க சார். இப்போ ஒரு சென்ட் இடம்.
சரிங்களா? 10 மாடு வளர்க்கணும்னா 10 செண்டு இடம்.
ஆ, 10 சென்ட் இடத்துல தான் மாடு வளர்க்க முடியும்.
ஆமாம், நடு சென்டரில் கொட்டாயை போடணும்.
ம்.
சுற்றி 4-5 மரங்களை வச்சு வளர்த்துறணும்.
ம்.
ஃப்ரீயாக அவுத்து விட்டுறணும்.
அவுத்து விட்டுறணும்.
ஆமாம் ஆமாம், அடர் தீவனமோ வைக்கலோ பசுந்தீவனமோ எதையுமே உள்ளே வைக்கக்கூடாது.
Okay sir. Okay. Okay sir.
வெளியில் எங்கேயாட்டும் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிடணும்.
ம்.
அது திங்கிற சில மட்டும்தான் எடுத்துக்கொண்டு உள்ளே போடணும். அது சாப்பிட்டுட்டு இருக்கிற கண்டிப்பாக கெட்டி வச்சிடணும்.
கெட்டி வச்சிடணும்.
கெட்டி வச்சு தான் தீவனம் போடணும். கெட்டி வைக்காமல் தீவனம் போடவே கூடாது. ஏன்னா ஒரு மாடு இன்னொரு மாடை போய் கடுமையாக முட்டி விட்டுரும்.
Okay sir. Okay sir.
அது திங்கிற ஆர்வத்தில் தின்னுட்டு இருக்கச்சில இது போய் முட்டிடும்.
ஓ, அப்போ அது வந்து பிரச்சனை இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு.
நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா அதை கெட்டி வச்சு தான் தீவனம் போடணும்.
ஓகே.
தின்னு முடித்த உடனே அவுத்து விட்டுறணும்.
ஓ, அவுத்து விட்டுறணும்.
ஆமாம், அவுத்து விட்டாக்கி தான் நோய் வராமல் இருக்கும்.
ஆ,
கெட்டி வச்சா கண்டிப்பாக நோய் ஒன்று ரெண்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஒன்று வந்துட்டே இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக மடு வியாதி வந்துக்கிட்டே இருக்கும். கெட்டி வச்சா வந்துட்டே தான் இருந்துச்சு எனக்கு.
கெட்டி வச்சா மறுபடியும் வந்துட்டே சார்.
நான் ஏன்னா என்னுடைய பண்ணையில் எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. கெட்டி வைக்காமல் விட்ட பிறகு வரவே இல்லை, வரவே இல்லை.
வரவே இல்லை. சரிங்க சார். மாடுகளுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வருது சார்? மாடு
இப்போ வந்து மஞ்சள் காமாலைகள் இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதனால தான் வெளியே போகலை, இங்கே செட்டிலே இருக்குது.
செட்டில் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
Okay sir. Okay
ஆனால் இப்போ மஞ்சள் காமாலை ஒரு மாட்டுக்கண்ணா வந்திருக்குது பாருங்க.
சார். மஞ்சள் காமாலைன்னு எப்படி சார் சொல்றீங்க?
அது வந்து அது சாப்பிடாம நிற்கிது.
ஆ.
மாடு காய்ச்சல்
காய்ச்சல் அடிக்குது. ஆமாம், டாக்டர் வந்து செக் பண்ணி இது மஞ்சள் காமாலைக்குள்ளாண்டான அறிகுறி இருக்குது அப்படின்னு.
எத்தனை நாளா சார் இருக்கு?
இப்போ ஒரு 3-4 நாளாக இருக்கு.
3-4 நாளா இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
மாடுகள் பால் குறைஞ்சிட்டு எவ்வளவு பால் கறந்துட்டு இருந்துச்சு? சனையா எப்படி?
இப்போ வந்து 4.5 5 லிட்டர் கறந்துட்டு இருந்துச்சு.
ஆ, பாலே இல்லை.
இப்போ பாலே இல்லை. ஆமாம், நஷ்டம் இல்லை.
இப்படி ஆனா நமக்கு ரொம்ப நஷ்டம் தான் ஆகுது சார்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அதிக ரூபா கொடுத்து வாங்கினாக்கி அது ரொம்ப நஷ்டம் ஆயிரும்.
இது என்ன எவ்வளவு விலை கொடுத்து வாங்குனீங்க சார்?
இது வந்து 28,000 ரூபான்னு வாங்கினேன், பக்கத்து ஊரில் தான்.
28ன்னு வாங்குனீங்க.
28. ஆமாம்.
Okay sir, okay sir. அது கறந்துட்டியே?
ஆனால் இப்போ ஒரு 3-4 மாதம் கறந்துருக்கு.
கறந்துருக்கிய.
ஆமாம்.
Okay sir, okay.
ஒரு மாட்டில் வந்து அதிக லாபம் 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் தான் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு என்ன சார்?
ஆமாம், ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்கும் டெய்லி.
அப்போ 10 மாடு இருந்தா அப்ப ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், நம்ம சம்பளம் தான் நமக்கு கிடைக்கும்.
சம்பளம் கிடைக்கும். ஓ, 1000 ரூபா கிடைக்கும். அப்போ மாசம் 30,000 கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், உறுதியாக எல்லா செலவும் போவேன் போவேன்.
எல்லா செலவுகளும் போக. எல்லா என்னென்ன செலவுகள் சார் இருக்குல்ல?
நம்ம வீட்டு செலவுமே அதில் அடங்கிரும் பார்த்துடுங்க.
அடங்கிடும்னா?
சரிங்களா?
ஆ
வந்துட்டு நம்ம வந்துட்டு அதிகமான ஃபர்ஸ்ட்ல போன உடனே நம்ம நிறைய ரூபா கொடுத்து 60,000 70,000 கொடுத்து மாடை வாங்கிட்டோம்னு வைங்களேன், இந்த மாதிரி காய்ச்சல் வந்து அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா அப்போ இதில் நமக்கு லாபம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நம்ம பண்ணையை கைவிடக்கூடிய நிலைமை நமக்கு வந்துடும்.
ஆ ம். அதனால சிம்பிளான மாடே போதும்.
ஆமாம், சிம்பிளான மாடே போதும் ஃபர்ஸ்ட்டில்.
ஐயா ஃபர்ஸ்ட் ஐயா, இப்போ நீங்க சொல்லுது வாசங்கய்யா, சின்ன மாடு வாங்கணும்னு சொல்றீங்க.
அதாவது வந்து ஆ ஆ ம் ம்.
பெரிய பண்ணைகள்ல சின்ன மாடை வச்சு நம்ம வளர்க்க முடியாதுல.
கண்டிப்பாக வளர்க்க முடியாது.
இப்போ வந்து நீங்க வந்து ஓனா வளர்க்குறீங்க.
ஆனால் அது வந்து புதுசாக நம்ம வந்துட்டு ஆரம்பிக்கச்சையில மட்டும்தான் சின்ன மாடு வாங்கணும்.
ம் ம்.
சரிங்களா? போக போக நம்ம பெரிய மாடு வாங்கிடணும்.
பெரிய மாடு வாங்குறீங்க.
சின்ன மாடை வச்சு கண்டினியூ பண்ண முடியாது.
Okay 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 ஓகே.
first ஆரம்பிக்கச்சையில மட்டும்தான். ஆரம்பித்து ரன் பண்ண பிறகு அதில் லாபம், இதில் கம்மியான லாபத்தில் நம்ம இயங்கக்கூடிய திறமை நமக்கு இருக்குன்னா பெரிய மாடை வாங்கி நம்ம அதிகமான லாபத்தை நம்ம ஈஸியாக பண்ணிடலாம், ரன் பண்ணிடலாம்.
ம். ரன் பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம். ஃபர்ஸ்ட்லேயே பெரிய லாபத்துக்கு போயிட்டோம்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம கட்டுப்படுத்த முடியாத நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டு பண்ணையை விட்டுட்டு போக வேண்டியதான நிலைமை வந்துடும் வந்துடும் வந்துடும்.
போன நிலைமை ஆயிரும். Okay okay sir. Sir, இதுல உங்களுக்கு ஒரு மாடு வளர்க்குறீங்க, இதுல என்ன சார் லாபம்?
ம் ம்.
அதை பத்தி சொல்லுங்க.
லாபம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு மாட்டில் வந்து 150 ரூபா லாபம் கிடைக்கும் பார்த்துடுங்க.
ஒரு நாளைக்கு?
ஆமாம், நம்ம செலவு வரைக்கும் போக.
ம், போக.
சரிங்களா?
ம்
நம்ம வீட்டு செலவு, அது அதனுடைய சாப்பாடு செலவு எல்லாம் போக நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு 150 ரூபா கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்
ம் ம். 150 ரூபா. 10 மாடு கிடந்தா 1500 ரூபா கிடைக்கும். ஒரு மாசத்துக்கு 45,000 அந்த மாதிரி கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
எல்லா
அதுக்கு மேலே கிடைக்கும்னு நம்ம நினைக்கவே கூடாது.
கூட
அது மகா தவறு. நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு எதையுமே செஞ்சிடக்கூடாது, செஞ்சிட.
எதுவுமே செஞ்சிடக்கூடாது.
ஆனால் ஹெச்எப் மாடு இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்துட்டு ஒரு மாட்டுல 300 ரூபா கிடைக்கும்.
300 ரூபா கிடைக்கும். ஆனா டபுளா நான் நம்ம வளர்க்க முடியும் சார்?
இதுல டபுள். அது நம்ம இன்னும் அதுக்கு நான் அது அந்த இதுக்கு நான் இன்னும் போகலை.
போகல.
இன்னமும் போகணும், கண்டிப்பாக போகணும். போனால் தான் நம்ம அடுத்த, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணும்னா அந்த மாடு பிடிக்க தான் செய்யணும்.
கண்டிப்பா அடுத்த கட்ட நடவடிக்கை போகணும். ஓகே.
இப்போ இதில் எனக்கு நல்ல ட்ரைனிங் ஆயிடுச்சு, எல்லாமே நல்லா பார்த்துட்டேன்.
ம் ம்.
இதில் எனக்கு போதுமான லாபம் கிடைக்கும். இருந்தாலும் அதிக லாபம் வேணும்னா அந்த மாடுகளை வாங்கி நம்ம வளர்த்து ட்ரைனிங் எடுக்கணும். அதில்
சரிங்க சார். நீங்க பால்கள் வந்து நேரடி குடுக்கீங்களா இல்ல நாஞ்சில் பால்?
நேரடியாக நாஞ்சில் பாலுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இல்ல நேரடி கஸ்டமர்லாம் கொடுக்கல, நேரடியா வந்து நாஞ்சில் 38 ரூபான்னு போடுறாங்க.
ஆ கொடுக்கல. நாஞ்சில் ஆமாம், 38 ரூபா போடுதாங்க.
Okay sir, okay sir.
சரிங்க.
ஆனால் நேரடியாக மக்களுக்கு கொடுத்தா இதை விட நல்ல லாபங்கள் கிடைக்கும் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும். கொடுக்க முடியல என்ன சார்?
நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியல, டைம் இல்லை, அதிகமான வேலைகள், டைம் இல்லை.
கொடுக்க முடியல, டைம் இல்லை, கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கு, டைம் இல்லை.
ஆனால் நம்ம வேலைக்கு ஆள் வச்சாக்கி நம்ம அதுக்கு பிறகு அடுத்த இது பால் நம்ம சேல்ஸ் பண்ணலாம்.
Okay sir.
Sales பண்ணாக்கி கண்டிப்பாக நம்ம பால் 70 ரூபாய்க்கு போயிடும்.
70 ரூபாய்க்கு
கண்டிப்பாக ஒரு நம்ம சம்பளம் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும். டபுளாகவே லாபம் கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும், டபுளாகவே லாபம் கிடைக்கும்.
ஓகே சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாக்கெட் பாலுக்குள்ளே இருக்கக்கூடிய தரம் அந்த மாட்டில் இருக்கும்.
இருக்குன்னு
இருக்கும் இருக்கும். பாக்கெட் பால்லாம் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 98 ரூபா ஆமாம் ஆமாம், 90 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க.
சம்திங் இருக்காங்க. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
ஆமாம், நம்ம 80 ரூபா போட்டால் கூட நமக்கு லாபம் தான், கடுமையான லாபம்.
லாபம் தான். பெரிய பண்ணைகளும் நம்ம டெவலப்பாக கொண்டு வந்துடலாம்.
நம்ம அதிகமான கடுமையான டெவலப் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஆனால் ஹெச்எப் மாட்டு பாலை வந்துட்டு அந்த அளவுக்கு அதே மாதிரி பாக்கெட் பால் மாதிரி வராது, அது தண்ணியாக தான் இருக்கும்.
வராது, தண்ணியாக தான்.
அதில் வந்துட்டு மற்ற ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் ஆமாம் ஆமாம், இதை மிக்சிங் பண்ணி இல்லைன்னா எருமை மாட்டு பால் மிக்சிங் பண்ணி தான் நம்ம கொடுக்கணும்.
ஜெர்சி மாடை மிக்ஸ் பண்ணி பால் கொடுக்கணும்.
அதை தனியாக கொடுக்க முடியாது.
Okay sir.
ஆமாம்.
ஓகே, சரிங்க சார். நீங்கள் கொடுத்த.